கும்பராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்த சனி வக்கரகதியிலேருந்து வெளிவந்துட்டார். இதில் பத்தாவதுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற குரு வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டார். இதனால் உங்ககிட்ட தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் எதிரிகள் நிறைய பேர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுடைய கௌரவத்தை பதம் பார்க்கறதுக்குன்னே நிறைய பேர் தயாராகிட்டு இருக்காங்க. ஆனால் மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கும் குரு காரணமாக இருப்பார். அதாவது ஒரு நெகட்டிவ், அதுக்கு பாசிட்டிவான விஷயம் நடக்கும். ஒரு நெகட்டிவ், அதுக்கு பாசிட்டிவ். இதனால் உங்களுக்கு இந்த மாதம் சற்று உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுதோ இல்லையோ, உங்கள் மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்பட்டு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். ஏன்னா புதுசு புதுசாக உறவுகள் வந்தால் தானே செலவு ஜாஸ்தி ஆகும், குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை ஏற்படணும். அதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள், காரிய பலிதத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1, 2, 3, 4, 5, 7, 8, 9, 10, 11, 12, 17, 18, 19, 20, 21, 22, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தையும் வெற்றிகளையும் தரக்கூடிய நாட்களாக இருக்கும். உறவுகளால் நிம்மதி ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் சந்திராஷ்டம நாட்கள். டிசம்பர் 12ஆம் தேதி காலை 10:20 டிசம்பர் 14ஆம் தேதி ராத்திரி 9:41 வரைக்கும், 12th December to 14th December night to 9:41 PM வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் it will create controversy. So அதனால் நீங்கள் ஆக்சுவலாக பேசவே மாட்டீங்க, பேசி ரொம்ப விலை கொடுத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பணப்பற்றாக்குறையும் ஏற்படுகின்ற சூழ்நிலை, பணத்தினால் மனப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். இந்த கும்பராசியில் பிறந்த வேலைக்கு செல்லும் ஆண் பெண்கள், உங்கள் வேலை சம்பந்தமாக நீங்கள் பதவி உயர்வு, ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கேட்டிங்கன்னா கெட்ட பேர் வாங்குவீங்க. ஆனால் அதையும் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. எதையும் தாங்கும் இதயமாக செயல்படுவீர்கள். நீங்கள் கேட்குறதுலாம் it will be rejected, மறுக்கப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பூர்வ புண்ணிய பலத்தின் மூலமாக உங்களுக்கு தெளிவான சிந்தனையின் மூலமாக எதிரிகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் லாபம் வருவதில் தாமதம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. லாபம் வந்து 10 விதத்தில் வரும். நீங்கள் பண்ணுறது என்னமோ ஒன்று தான், ஆனால் 4 விதத்தில் வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது டிசம்பர் 15க்கு மேலே. கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு படம் கூட வந்தது. என்னன்னா, வீட்டில் எலி வெளியில் புலின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அது பொருந்தும். உங்களால் வெளியில் போனால் ராஜாவாக இருப்பீங்க, வீட்டுக்குள்ளே வந்தால் கூஜாவாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், குடும்ப தலைவிகள் உங்களுடைய மதிப்பு மரியாதை குடும்பத்தாருக்கு தெரியாத சூழ்நிலை ஏற்படும். உடன்பிறப்புகள் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கை துணை அவளுக்கு என்ன தெரியும், அவளுக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் நான் பண்ண வேண்டியது இருக்குது, என்னமோ இவருக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. அவருக்கு என்ன தெரியுங்கிறதே அவருக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்க, ஆனால் ஒத்துக்க மாட்டார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுமான்னு கேட்டால் எல்லா மரியாதையெல்லாம் வரும். ஆனால் எங்கே ரெக்கக்னேஷனோ அந்த ரெக்கக்னேஷன் வராது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளால் கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு, குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன பிராப்தி லாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை மட்டுமல்லாமல் உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற விதமே வித்தியாசமாக இருக்கும். இத்தனை நாளாக நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த வியாபாரம் பண்ணுறேன், இவ்வளோ தேவை இருக்குது இப்படி சொல்லிட்டு இருக்கிறவர் இந்த மாதத்தில் எப்படி பேசுவீங்கன்னா, நான் இது பண்ணுறேன், உனக்கு என்ன வேணுமோ அதை நான் கொடுக்க முடியும். You will try to give solution to the customers. இத்தனை நாளாக உங்களை தான் பேசுவீங்களே தவிர, நான் எனதுன்னு பேசுவீங்களே தவிர, இப்போ இந்த மாதம் கஸ்டமர்ஸோட தேவையை பேசுறதுனால வியாபார அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள்னு சொன்ன அதே சமயம் ஆசிரியர்கள், படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே சமயம் வியாபாரிகள் மட்டுமல்லாமல் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் உங்கள் கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில தவறான வார்த்தைகளை விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அதுக்கு காரணம் நீங்கள் தான் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் சமாளிக்க வேண்டியது இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எதிரிகளுக்கு ஒரு காரணத்தை கொடுத்துடாதீங்க. எதிரிகள் அவங்க வந்து இவர் இதை சொல்லிட்டாரு, இவர் அதுவும் அரசியலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் பேச்சு தாங்க உங்களுக்கு மூலதனம். அந்த பேச்சை கவனமாக வார்த்தையை விடுறதுக்கு முயற்சி எடுங்க.
அதே சமயம் சப்தமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறனால ஏழாம் வீட்டு அதிபதியான சூரியன் மாத பிற்பகுதியில் முதல்ல 10 மற்றும் 11ஆம் இடங்களில் டிராவல் பண்ணுறதுனால அரசாங்க ரீதியாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களைப் போல நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வீடு கட்டி கொடுக்குறவங்க, புரோக்கராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அலைச்சல் இருக்குமே தவிர அதனால் வந்து பெருசாக லாபம் இருக்காது. ரியல் எஸ்டேட் வந்து பெருசாக உங்களுக்கு நல்லது பண்ணாது. ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். நாலாம் இடத்திற்கு சனி பார்வை, நாலாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனுக்கு சனி பார்வை மாத பிற்பகுதியில் 20ஆம் தேதிக்கு மேலே வர்றதுனால உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த தடுமாற்றங்கள் மாத பிற்பகுதியில் வரும். மருத்துவ செலவுகள், அது வந்து மருத்துவ செலவுகள்னா உடனே வியாதின்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரிப்ஸ் ஏற்றுறதுலாம் கிடையாது. கடந்த காலத்தில் கிரானிக் இல்னஸ்ன்னு சொல்லுவாங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய இல்னஸுக்கு தான் மருத்துவ ரீதியாக தேவைகள் இருக்குமே தவிர புதிய வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. இந்த கும்பராசியில் பிறந்த வியாபாரிகள் அவங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் லாபம் எல்லாம் பேப்பரில் இருக்கும், எல்லாம் லாபமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பொருள் 10 பொருள் விற்கிறீங்கன்னா 10 பொருளும் 10 பொருள் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்கன்னா 10 பொருளும் லாபத்தை கொடுக்கும். ஆனால் எல்லாமே பேப்பரில் இருக்கும், யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் இதை வச்சுட்டு என்ன பண்ணுறது? யானைன்னு பேப்பரில் வரைஞ்சி பிரயோஜனம் இல்லை. யானைன்னு வீட்டில் வச்சுக்கணும். அந்த யானைன்னு வீட்டில் இருந்தால் தான் மரியாதை. என்கிட்ட யானை இருக்குன்னு பேப்பரில் எழுதி வச்சா அது மரியாதை கிடையாது. அதாவது இனிப்புன்னு சொல்லி பேப்பரில் எழுதினா அது வந்து இனிக்காது. அந்த இனிப்பு உங்கள் கையிலேருந்து சாப்பிடணும். அதுவும் சாப்பிட்றதுக்கு உங்கள் உடம்புல எந்த வியாதியும் இருக்கக்கூடாது. இப்போ வியாதி தலைவிரித்து ஆடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள், பிபி சார்ந்த விஷயங்கள், டயபெட்டிஸ், இதெல்லாம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கெல்லாம் பரிகாரம் ஏதாவது இருக்கா சார், எங்களுக்கு பெருசாக வியாதி இல்லாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மதுரையில் திருமோகூர் காளமேக பெருமாள் கோயில் இருக்குது. அந்த திருமோகூர் காளமேக பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை தினமும் 12 முறை பிரதட்சணம் செய்து வர வேண்டும். நம்ம ஊரில் இந்த கோயிலெலாம் கட்டி வச்சு எதுக்கு பிரதட்சணம் அப்படின்னு சொன்னால் அது வந்து வாக்கிங் ஜாகிங்க்கு ஈக்குவல். நீங்கள் 12 தடவை அந்த சக்கரத்தாழ்வாரை சுற்றிட்டு வாங்களேன், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் நடந்ததுக்கு சமம். ஒரு நாளைக்கு மார்னிங் ஒரு 12 தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. It becomes your exercise. உடம்பும் வியாதியை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சக்கரத்தாழ்வாரை சுற்றினவங்க, பிரதட்சணம் பண்ணினவங்களை அந்த சக்கரத்தாழ்வார் ஒசரத்தில் கொண்டு போய் வக்காத்த வச்சு வாழ்க்கையில யாருமே சந்திக்காத லாபத்தையும் பெருமிதத்தையும் மரியாதையும் பெற்றுத்தரும் யோகத்தை அந்த சக்கரத்தாழ்வார் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பது திண்ணமாகும். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனையே. அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள், நற்பலன்கள் இரட்டிப்பாகவும் சங்கடமான பலன்கள் குறைவான பலன்களாகவும் அமைவதற்காக அந்த பரிகாரங்களை செய்து வாருங்கள். அந்தந்த கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கோம். கோயிலுக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா உடனே வந்து எள்ளு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, எலுமிச்சம்பழத்தை பிதுக்கி பின்பக்கமாக விளக்கேற்றுறது, அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படாத சம்பிரதாயங்கள், அதெல்லாம் வந்து நடுவில் ஏற்படுத்தப்பட்ட சம்பிரதாயங்கள். அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. இந்த பரிகாரங்களை இந்த கோயில்களுக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில், ஒரு தெய்வத்தை சொல்லி அந்த கோயிலை சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இல்லை, வேற ஒரு ஊரில் இருக்கீங்க, அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கீங்க, அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை சென்று அடைந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுங்கோ. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.